சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாழை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். இண்டெக்ஸ் 6. வீரமாகாளி குருபீடத்தின் வாழையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை புத்தகம். இந்த புத்தகத்தில் 6வது பாடமாக நாம் பார்க்க இருப்பது எல்லா தெய்வங்களும் மந்திரங்களுக்கு கட்டுப்படுமா, எல்லா தேவதைகளும் மந்திரங்களுக்கு கட்டுப்படுமா என்பதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். மந்திரங்களுக்கு கட்டுப்படாத தெய்வங்கள் தேவதைகள் உள்ளது. இவற்றிற்கு மந்திரம் தேவையில்லை. மந்திரம் ஜெபித்தாலும் சித்தியாகாது. இவை பெரும்பாலும் சாந்த தெய்வங்களா அல்லது உக்கிரமான தெய்வங்களா போன்ற விடயங்கள் நம் வீரமாகாளி குருபீடத்தின் வாழையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை புத்தகத்தில் உள்ளது. இந்த புத்தகத்தை பற்றி பேச வேண்டுமானால், இந்த மாதிரி ஒரு மாந்திரீக புத்தகம், இந்த புத்தகமே ஒரு குருநாதன். இனி என்னால் கூட எழுத முடியாது. இதில் பாதி அளவு முன்பே எழுதிவிட்டு வெளியிடாமல் இருந்தேன். வெறும் 7 புத்தகம் மட்டுமே 7 பேருக்கு கொடுத்தேன். அறிவு திருட்டு காரணமாக அந்த புத்தகம் அதற்கு மேல் நான் விற்பனை செய்யவில்லை, நிறுத்திவிட்டேன். வார்த்தைகளை கூட காப்பி அடிக்கிறார்கள். நம் யூடியூப் சேனல், நம்முடைய வீரமா சேனலில் இருக்கும் நான் பேசிய வார்த்தைகள் அவற்றை கூட அப்படியே காப்பி அடிக்கிறார்கள். இந்த மாதிரி அறிவு திருடர்கள், போலிகள் நிறைய இருக்கிறாங்க. நம் வீரமாகாளி குருபீடத்தின் வாழையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை என்ற வார்த்தை கூட சில நாளில் காப்பி அடிக்கப்பட்டு விடும். இதனால்தான் இந்த புத்தகம் 3 வருடங்களுக்கு முன்பே வரவேண்டியது, தற்போதுதான் வெளியிடுகிறேன். அடுத்தது இண்டெக்ஸ் 7, பாடம் 7. அம் முதல் ஔம் வரையிலான பிரம்ம வசிய சித்தி மந்திரங்களை சித்தி செய்வது எப்படி? இந்த பிரம்ம வசிய சித்தி மந்திரங்களை வழக்கமான முறையில் ஜபிக்கக்கூடாது. இந்த மந்திரங்களுக்கு தனியாக ஒளி கொடுக்கும் மந்திரங்கள் உள்ளது. அந்த மந்திரத்தை சித்தி செய்த பிறகுதான் இந்த மந்திரங்களை ஜபிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த மந்திரங்கள் அம் முதல் ஔம் வரையிலான மந்திரங்கள் சித்தியாகும். இந்த விஷயமும் நம்முடைய புத்தகத்தில் உள்ளது.
இந்த 6, 7 ஆகிய அனைத்தும் குருநிலை மாந்திரீகத்தில் உள்ள விடயங்களாகும். இவை உயர்நிலை மாந்திரீக பயிற்சி புத்தகத்தில் நான் கொடுத்துள்ளேன். இண்டெக்ஸ் 10 வரை அடிப்படையான விஷயங்கள் வரும். உயர்நிலையில் உள்ள அடிப்படை விடயங்கள் ஆகும். மாந்திரீக புத்தகம் வேண்டுவோர் ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பெயர், நட்சத்திரம், தாயார் பெயர் டைப் செய்து மெசேஜ் அனுப்புங்கள். நேரிடை பயிற்சியில் கலந்து கொள்பவர்களும் இவ்வாறே பதிவு செய்து மெசேஜ் அனுப்புங்கள். 1/5/2024 தேதி பயிற்சி நடைபெறும் இடம் அறிவிக்கப்படும், முகவரி அறிவிக்கப்படும். அடிப்படையான விஷயங்கள் என்பது அடிப்படை மாந்திரீகத்திலும் வரும், உயர்நிலை மாந்திரீகத்திலும் வரும், குருநிலை மாந்திரீகத்திலும் வரும். அந்த அடிப்படையான விஷயங்களை பற்றிய புரிதல் இருந்தால்தான் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும். பாடம் 11இலிருந்து என்னென்ன விஷயங்கள் புத்தகத்தில் வர உள்ளது என்பதான முக்கியமான உயர்நிலை மாந்திரீக பயிற்சிகள் பற்றிய விவரங்கள் ஒவ்வொன்றாக வர உள்ளது. நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.